Hello friends, welcome to Sweetie's Time. Okay, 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 okay. Good morning everyone. நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு சிங்கம் வந்துச்சான். சிங்கம் காட்டுக்கு ராஜா தானே. அதுக்கு அஹ், ரொம்ப ஹை காய்ச்சல் வந்துருச்சான். ரொம்ப நிறைய காய்ச்சல் வந்துருச்சான். உடனே எல்லா அஹ், மிருகமும் அதை வந்து பார்க்க வந்துச்சான். பார்க்க வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நிறைய வரலையாம். உடனே ஒரு ஓநாய் இருந்துச்சான். அந்த ஓநாய் அந்த சிங்கத்தை போய் சொல்லுச்சு, இங்கே பாருங்க சிங்கராஜா, இந்த நரி வரலல்ல, ஏன்னா அது உங்களை மதிக்கவே மாட்டேங்குது, அதனாலும் வரல அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த சிங்கராஜாக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சான். உடனே அவர் சொன்னாராம், அந்த நரி வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே மெதுவாக அந்த நரி வந்துச்சான். அந்த சிங்கராஜா சொன்னாராம், ஏன் நீ இவ்வளோ நேரம் வரல, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்னு சொன்னாராம். அப்போது அந்த நரி கொஞ்ச நேரம் யோசிச்சான், ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போது அது கன்னிங் ஃபாக்ஸ் தானே, அதனால அது சொல்லிச்சு, சிங்கராஜா நான் வரும்போது ஒரு டாக்டரை பார்த்தேன். அந்த டாக்டர் கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு ஹை ஃபீவர் இருக்குது, அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போது அந்த டாக்டர் சொன்னார், அந்த காய்ச்சல் சரியானோன்னா ஒரு ஓநாயை சாப்பிடணும், அப்போது அந்த காய்ச்சல் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாராம். உடனே சிங்கராஜா சொல்லிச்சான், சரி நான் இப்போ ஒரு ஓநாய் சாப்பிட்றேன், உடனே நான் சரியாயிருவேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஓநாய் எடுத்து சாப்பிட்டுச்சான். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் என்ன நம்ம பண்ணுறோமோ அதே நம்மளுக்கு திருப்பி வந்துடும். அதான் பைபிளில் கூட சொல்லுது, கலாத்தியர் ஆறு ஏழு, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான். அதனால நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது வரும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது தான் வரும். Thank you, God bless you. Every single cell in my body is happy. Every single cell in my body is good. Every single cell in my body is happy. Every single cell in my body is good. I thank you, Lord. I feel so good. Every single cell in my body is good. I thank you, Lord. I feel so good. Every single cell in my body is good.
Every single cell in my body is happy. Every single cell in my body is good. Every single cell in my body is happy. Every single cell in my body is good. I thank you, Lord. I feel so good. Every single cell in my body is good. I thank you, Lord. I feel so good. Every single cell in my body is good.